இவனுங்கள மாதிரி ஒரு கேடுகெட்ட அரசியல்வாதிங்க, கேடுகெட்ட கட்சி, மானம் ரோசம் இல்லாதவனுங்க. இவனுங்கெல்லாம் எம்ஜிஆர் தொண்டர்களாம், இவனுங்கெல்லாம் ஜெயலலிதா வழியில் வந்தவங்க. தன்மானம் முக்கியம். இதெல்லாம் என்னன்னு கேட்பானுங்க இந்த கேடுகெட்ட அதிமுக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, அந்த ஆள் கொடுக்கிற ஜாடு மாடு பாடுகா பசங்க. அவன் விஜய் எங்க இருக்கிறானே தெரியல, இது வரைக்கும் அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல. அந்த திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து ஓடினவன், சென்னை ஏர்போர்ட்ல இருந்து மணியூர் பங்களாக்குள்ள போனவன் இது வரைக்கும் அவன் வெளியே வரல. நிதி வழங்கின உடனே 20 லட்சம் ரூபாய் அறிவிச்சான். அந்த 20 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டான். அதுலயும் 2 பேருக்கு போடல. அதுல அந்த பணம் வாங்கி அதுக்கு பேசுது. விஜயை பாக்குறதாக என் குழந்தைய இழந்துட்டான் பரவாயில்லன்றாங்க. இவங்களெல்லாம் என்னங்க பண்றது? இந்த உதயகுமார் சொல்றான் என்ன, மீண்டும் திமுக ஆட்சி வந்து ஆண்டவனே காப்பாத்த முடியாது. அதனால விஜயை மிரட்டுறான், bjp ஒரு பக்கம் மிரட்டுறான், அதிமுக ஒரு பக்கம் பிச்சை எடுக்கிறான். எங்களோடு வந்து கூட்டணி சேரு, அடுத்த திமுக ஆட்சி வந்துட்டா உங்க கட்சி இருக்கிற இடம் இல்லாத போயிடும். ஆந்திரால பார், பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஒரு நடிகர். அங்க சந்திரபாபு நாயுடு சிஎம், துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். அந்த மாதிரி இவன் சொல்றான் உதயகுமார், எங்களோட நீ கூட்டணி வந்துட்டீங்கன்னா எடப்பாடி சிஎம், நீ டெப்டி சிஎம். உங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயம் இல்லை. சல்லி பையன் அவன் விஜய், அவன் ஜாடு மாடு பாடுகா பசங்களை அவங்களை எத்தனை செருப்பு அடிக்கும். இதை விட எடப்பாடி பழனிசாமி அவன் கொடுக்குற இந்த உதயகுமார் லவடா குமார்ல வேற தொழில் பண்ணி சம்பாதிச்சுக்கிறான். எடப்பாடி பழனிசாமி அப்படியே அலேறி அவன் கூட்டணி. அதாவது சிலுவம்பாளையமா என்ன பாளையம் அவன் சொந்த ஊரை. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இவனுங்கள மாதிரி ஒரு கேடுகெட்ட அரசியல்வாதிங்க, கேடுகெட்ட கட்சி, மானம் ரோசம் இல்லாதவனுங்க. இவனுங்கெல்லாம் எம்ஜிஆர் தொண்டர்களா, இவனுங்கெல்லாம் ஜெயலலிதா தொண்டர்களா, இவனுங்கெல்லாம் எம்ஜிஆர் வழியில் வந்தவங்களா, இவனுங்கெல்லாம் ஜெயலலிதா வழியில் வந்தவங்களா, இவனுங்கெல்லாம் ஜெயலலிதா வழியில் வந்தவங்க. யோ அசிங்கமாகுதியா, அசிங்கமாகுதியா. இலங்கை தமிழர்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணவரையா கலைஞர் இனமான பேராசிரியர்லாம். இலங்கை தமிழர் ஆதரித்தா ஆட்சி கலையும் தெரியும். இலங்கை தமிழர் ஆதரிச்சார் கலைஞர், ஆட்சி கலைச்சிட்டாங்க. அன்னைக்கு பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜரை கைது பண்ண சொன்னாங்க. அன்னைக்கு அன்னை இந்திரா காந்திக்கும் பெருந்தலைவருக்கும் பிரச்சனை. அரசியல்ல நிரந்தர எதிரி இல்லை, நிரந்தர நண்பன் இல்லை. அன்னைக்கு அன்னை இந்திரா காந்திக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கும் பிரச்சனை. பெருந்தலைவர் காமராஜரை கைது பண்ண சொன்னாங்க. கலைஞர் பச்சை தமிழன் காமராஜரை கைது பண்ண மாட்டாங்க, அதுக்கு ஆட்சி கலைச்சாங்க. சோ பதவி முக்கியம் இல்லை, கொள்கை தான் முக்கியம் கலைஞர் நின்னார். அப்படிதான் எங்க முத்துவேல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் ஆட்சி செய்கிறார். அப்படிதான் எங்கள் தலைவர் நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் அரசியல் செய்கிறார். பதவி முக்கியம் இல்லை, கொள்கை முக்கியம். மானம் ரோசம் இது முக்கியம் ஒரு மனுஷனுக்கு, தன்மானம் முக்கியம். இதெல்லாம் என்னன்னு கேட்பானுங்க இந்த கேடு கெட்ட அதிமுக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, அந்த ஆள் கொடுக்கிற ஜாடு மாடு பாடுகா பசங்க.
ஒண்ணு வேணாம். இந்த உதயகுமார்னு ஒரு புறம்போக்கு பையன் வரான், பொம்மாள். அவனுக்கு என்னவோ அவன் தான் பெரிய அறிவாளி நினைப்பு. ஆமா, அவன் சீசனுக்கு பறவைங்க வேடந்தாங்கல் வந்து போற மாதிரி சீசனுக்கு அவன் ஒருத்தர் கூட இருப்பான். நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், நம்ம Maichennai 360 பேசியிருக்கேன். முதல் முதல்ல ஆரம்பத்துல என்னன்னா சசிகலா கூட இருந்தான், டிடிவி தினகரன் கூட போனா, ஜெயலலிதா அண்ணா, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அண்ணா, அப்புறம் ஓபிஎஸ் போனான், யாராருக்கிட்டே இருந்தான். அந்த சுதாகரனையோ திவாகரனையோ கொன்னே போட்டான். இவன் கூட இருந்தான், அவன் செத்தே போட்டான். இப்ப நல்லா குல்பி சப்புறான் எடப்பாடி பழனிசாமி. இப்ப என்னன்னா விஜய் குல்பி சப்புறான் இவன் உதயகுமார். இவன் அண்ணன் உதயநிதியை பேசினான். அண்ணன் உதயநிதி பேசினார்ல, ஒரு டொக்காட்டா பஸ்ல போயினுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன சொல்றது, நடிகர் விஜய் ஒரு பஸ்ல போறான், அவங்க ரெண்டு பேர் பஸ் எங்க பிங்க் பஸ் ஓவர்டேக் பண்ணோம். அதுலதான் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், எங்க பிங்க் பஸ் ஓவர்டேக் பண்ணோம். அதுக்கு இவன் என்ன சொல்றான், இந்த உதயகுமார் அவன் என்ன சொல்றான், யாரோ எழுதி குத்து பேசுறியா டே என் பேசணும். யாரு இந்த உதயகுமார்? உங்க அம்மால டே என்ன 2026ல எங்க எடப்பாடி பஸ்ஸுடா, லவடா பஸ், எடப்பாடி பஸ் லவடா பஸ்ஸுடா, அது கவர்மெண்ட் பஸ், ஏன் பஸ்ன்னு சொல்ல எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிங்க் பஸ், அரசாங்க பஸ் உங்களை ஓவர்டேக் பண்ணோம், மகளிர் பேருந்து உங்களை ஓவர்டேக் பண்ணோம், இந்த அரசு திராவிட மாடல் அரசு உங்களை ஓவர்டேக் பண்ணோம், திராவிட மாடல் அரசுடைய சாதனை பிங்க் பஸ். எனவே திமுக அரசின் சாதனை உங்க ரெண்டு பஸ்ஸையும் ஓவர்டேக் பண்ணோம்னாங்க. நான் என் ஸ்டைல சொன்னேன். ஒன்னு சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடப்பாடி பழனிசாமி இது, இன்னொன்னு குடியும் கூத்தும் அடிக்கிற அனில் பஸ் விஜய் பஸ், இதோ இன்னொன்னு கிளம்பிக்கிறது நயினார் நாகேந்திரன் ஒரு சங்கி பஸ். இந்த மூணையும் அடிச்சு காலி பண்ண போறது எங்க அண்ணன் உதயா வர போற பிங்க் பஸ் அண்ணன். அதான் அப்படி பேசுறான் உதயகுமார். இப்ப என்ன பண்றான், 2 நாளைக்கு முன்னால அவன் விஜய் எங்க இருக்கிறானே தெரியல, இது வரைக்கும் அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல. இப்பதான் ஆதவர்ஜுனா அந்த பரோட்டா கடை மாஸ்டர் அந்த புஸ்ஸி ஆனந்தரம் திருட்டு அடிச்சுட்டு இருக்கிறான், திருட்டு போய் ஆதவர்ஜுனா இப்பதான் வெளியே வந்துக்கிறானுங்க. அவனை ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு எனக்கு தெரியல, இப்பதான் வெளியே வந்துக்கிறானுங்க. அவன் இது வரைக்கும் விஜய் எங்க இருக்கிறான்னு தெரியல. மூஞ்சி யாருன்னா பாத்தீங்களா? அந்த திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து ஓடினவன், சென்னை ஏர்போர்ட்ல இருந்து மணியூர் பங்களாக்குள்ள போனவன் இது வரைக்கும் வெளியே வரல. 2 நாளைக்கு முன்னாடி எங்க வெளியே போயிட்டு வந்தான். அவன் இது வரைக்கும் எதுவும் பேசல. ஏதோ 20 லட்ச ரூபாய் திமுக 10 லட்ச ரூபாய் உயிரிழந்த குடும்பத்துக்கு நிதி வழங்கின உடனே 20 லட்ச ரூபாய் அறிவிச்சான். அந்த 20 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டான். அதுலயும் 2 பேருக்கு போடல, அதுலயும் 2 பேருக்கு போடல. அதுல அந்த பணம் வாங்கி அதுக்கு பேசுது, எங்க உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்க விஜய் பார்த்தோம் இல்ல அது போறோன்றாங்க. இதுங்களெல்லாம் என்ன பண்றது? ஒரு குழந்தை செத்து போச்சுங்க, அந்த குடும்பத்தோட பேசுறாங்க, ஒரு குழந்தை செத்து போச்சு இல்ல, விஜயை பாக்குறதாக என் குழந்தைய இழந்துட்டான் பரவாயில்லன்றாங்க. இவங்களெல்லாம் என்னங்க பண்றது? நாடு எந்த அழிவு பாதை நோக்கி போயினுக்குது. இவன் இது வரைக்கும் எங்க இருக்கிறானே தெரியல விஜய். இவன் பேசுறான் இந்த உதயகுமார் அதிமுக முன்னாள் அமைச்சர், இப்ப அதிமுக சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் இப்ப வந்து எதிர்கட்சி துணைத் தலைவரான், அந்த புறம்போக்கு தான். அவன் பேசுறான், விஜய் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால்தான் அதிமுக பாஜகவோட கூட்டணி, எங்க தலைமையில் இருக்கிற அதிமுக கூட்டணியோட விஜய் சேர்ந்தால்தான் விஜய்க்கு அரசியல்ல வாழ்க்கை. எங்களோட கூட்டணியில விஜய் அரசியல்ல சேரலன்னா, எங்க கூட விஜய் வரலன்னா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இவன் சொல்றான், மீண்டும் திமுக வந்துச்சா ஆண்டவனே ஆனும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆண்டவங்க திமுக தாண்டா ஆண்டவனே காப்பாத்துது, திமுக தான் ஆண்டவனே காப்பாத்துது. எல்லா கோயில் சுத்த கொள்ளையடிச்சிட்டானுங்க, எல்லா கோயில் சுத்த கொள்ளையடிச்சிட்டு கோயில்லாம் மூடி கிடக்குது, பூத் பங்களா மாதிரி இருந்துச்சு கோயில் எல்லாம். ஒரு எண்ணெய் ஊத்தி விளக்கத்துல கோயிலுங்களுக்கு வாடகை வசூல் இல்ல, பூரா அதிமுக bjp காரன் சாப்பிட்டு வந்தான். ஒரு ஆண்டவனுக்கு ஒரு குடும்பங்களுக்கு இல்ல, தேர் சீரமைப்பு பண்ணல, கோயில் நகையெல்லாம் களவாட்டானுங்க, சாமிக்கு போற அம்மனுக்கு போற நகையெல்லாம் திருட்டு பசங்க கோயில் சுத்த கொள்ளையடிச்சானுங்க. ஆண்டவனே தத்தளிச்சு இருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஆண்டவனே காப்பாத்தினாரா எங்க திராவிட மாடல் அரசு நாயகன் தலைவர் தளபதி அவர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்கள் தலைவர் தலைவர் தளபதி ஆண்டவனை காப்பாத்தினார். சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி எல்லா ஜாதிகாரியும் உள்ள விட்டாரா எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நாங்க ஆண்டவனை காப்பாத்தணும். இவன் சொல்றான், இந்த உதயகுமார் சொல்றான் என்ன, மீண்டும் திமுக ஆட்சி வந்து ஆண்டவனை காப்பாத்த முடியாது, அதனால விஜய் எங்களோட கூட்டணிக்கு வரணும். அவன் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியாது. விஜயை மிரட்டுறான், bjp காரன் ஒரு பக்கம் மிரட்டுறான், அதிமுக காரன் ஒரு பக்கம் பிச்சை எடுக்கிறான். அதிமுக மிரட்டுறான்னு சொல்ல, அதிமுக விஜய் கிட்ட பிச்சை எடுக்கிறான். இவன் கட்சிக்காரனே கொடி காட்டினான் விஜய் கொடி. உடனே சூடு சொரணை இல்லாத அந்த தவளம்பாடி எடப்பாடி கொடி பறக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, ஸ்டாலின் அவர்களே எங்க கூட்டணி பச்சா அதிமுக கொடி காட்டினான். இப்ப இவன் என்ன சொல்றான் பாரு உதயகுமார், எங்களோடு கூட்டணி சேர்ந்தாதான் உனக்கு எதிர்காலத்துல அரசியல வாழ்க்கை, எங்களோடு கூட்டணி சேர்ந்தாதான் நீ ஜெயிக்க முடியும், எங்களோடு வந்து கூட்டணி சேரு, அடுத்த திமுக ஆட்சி வந்துட்டா உன் கட்சி இருக்கிற இடம் இல்லாத போயிடும், அதனால எங்க கூட வா, உன்னை பாதுகாத்து என் கூட வா. வாத்தா இவனுங்களை பாதுகாக்கிறதுக்கு இவனுக்கு ஆட்சிக்கு வந்துடுவான்னு ஒரு நினைப்பு. விஜய் இவன் கூட கூட்டணிக்கு வந்துட்டான் இவனுக்கு நினைப்பு, அதனால என் கூட கூட்டணிக்கு வந்துட்டோன்னு அவன் மண்ணில் உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி, செல்லூர் ராஜு, அந்த வோடபோன் அச்சுடாக அந்த ராஜேந்திர பாலாஜி, இந்த மைண்டோட ஜெயக்குமார், என்ன இவனுங்கெல்லாம் இருக்கிறானுங்க இல்ல, இவனுங்கெல்லாம் நல்லா விஜய் நிக்க வச்சுட்டு முட்டிக்கால் போட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா ஒரு வீட்டு குப்பேசுக்கு சப்போ சப்போன்னு சப்புறானுங்க, தப்பி சளி ஏத்துறானுங்க. அவன் என்னால முடியல விட்டுறானா கூட விடமாட்டேன்றானுங்க, தப்பி சளி எடுக்கிறான். அதிமுக bjp காரனும் bjp காரன் மிரட்டுறான், சப்பவும் சப்புறான், மிரட்டவும் மிரட்டுறான் விஜய். சிபிஐ அமலாக்கத்துறை 41 பேர் கொலை, 41 பேர் கொலை, பார்த்துக்கோ உள்ள போடுவ, ரெட்ட ஆயில் தண்டனை, 41 கொலை. டேய் 41 கொலையில உள்ள போறியா, என் கூட கூட்டணிக்கு வரியா? அவன் அப்படி மிரட்டுறான், இவன் சப்புறான் உதயகுமார். அதாவது என்ன சொல்றான்னா, ஆந்திரால பார் பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஒரு நடிகர். அங்க சந்திரபாபு நாயுடு சிஎம், துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். அந்த மாதிரி இவன் சொல்றான் உதயகுமார், எங்களோட நீ கூட்டணி வந்துட்டீங்கன்னா எடப்பாடி சிஎம், நீ டெப்டி சிஎம், நாங்கெல்லாம் வாயில வந்துட்டு குல்பி சுத்தி தப்பின்னு இருப்போம், நீங்க எல்லாம் இதெல்லாம் பண்ற வரைக்கும். ஒரு தலைவன் 52 வருஷம் உழைச்சிட்டு, ஒரு தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் 52 வருஷம் உழைச்சிட்டு மக்கள் அவரை முதலமைச்சராக்கி என்ன சாதனை பண்றாரு, எங்க இமயமலையை தாண்டி சும்மா அந்த சிகரத்தினுடைய உயரத்துக்கு போய் நிற்கிறார் சாதனையில மக்கள் மத்தியில.
சென்னையில மழை பெஞ்சிட்டு இருக்குது, வெள்ளத்துல எப்படி பாதுகாக்கிறாரு பாடுறா எங்க தலைவர் தளபதி சுத்துறாரு. எங்க அண்ணன் உதயநிதி இரவெல்லாம் தெரு தெருவா சுத்திருக்காரு. எடப்பாடி போய் பொந்துல பூந்துக்கினாரு வீட்டுல. எவ்வளவு சாதனை பண்ணிருக்கிறாரு, பெண்களுக்காக ஆட்சி நடத்துறாரு, எவ்வளவு அற்புதமான ஆட்சி நடத்தினுக்குது. இந்த கண்ட எஸ்ஸுக்கு போறவங்க அக்காட ஓடி உங்க அம்மா நான் உதயகுமார் சொல்றான், மீண்டும் திமுக ஆட்சி வந்து ஆண்டவனே காப்பாற்ற முடியாது. உங்க அம்மால இவன் ஆட்சிக்கு வந்துட்டா பொம்பளைங்களை கூட்டணும் வந்தான், நல்ல உதவிகள் கொடுக்குறான்னு. பொம்பளைங்களை திமுக ஆர்ப்பாட்டம் பண்றது கூப்பிட்டான். அந்த பொம்பளைங்க எல்லாம் உதயகுமார் மூஞ்சியில காரியத்தை போட்டு போட்டாங்க. இப்ப உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி மடக்கி மடக்கி விஜய் அவன் எங்க இருக்கிறானே தெரியல. கரூருக்கு போறான்னா எதுக்கு அந்த ஆறுதல் சொல்றது? இப்ப அவன் அங்க போறதுக்கு பயப்படுறான். இப்ப அவங்களதான் எங்க கூப்பிட போறானா? எங்க விஜய் பணியூர் கூப்பிட்டு ஆறுதல் சொல்ல போறானா? ஹெலிகாப்டர்லேயே போறத ஐடியா வச்சிருக்கிறானா? பார்த்தா நான் என்ன சொல்றேன் விஜய்க்கு, எடே உங்க அம்மால நீ என்ன பண்ணிட்டு விஜய், நீ இந்த ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு ஒரு தொகுதிக்கு போக போகாத. ஒரு 40 நாள் எலெக்ஷன் அறிவிச்சு, எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு 40 நாளைக்கு முன்னாலே ஒரு டூர் ஒண்ணு போட்டுறா. ஏன்டா சும்மா போயிடுக்கிற, ஒரு டூர் போடுறா. போட்டு குடியாத்தம் தொகுதி ஒரு நாள் பனையூர் பங்களாக்கு வந்துடணும் தொகுதி மக்கள் எல்லாம். ஒரு நாள் வாணியம்பாடி தொகுதி வந்துடணும், ஒரு நாள் அணைக்கட்டு தொகுதி, ஒரு நாள் காட்பாடி தொகுதி, ஒரு நாள் கேவிக்குப்பம் தொகுதி. இந்த மாதிரி 234 தொகுதி மக்களையும் உன் ஏரியாவுக்கு வர வச்சுடு. வர வச்சாங்க ஓட்டுக்கு, இல்லை சோசியல் மீடியால ஓட்டுக்கு. இவன் பின்னால போய் எங்க குடும்பத்துல செத்து போட்டாங்க, நாங்க அதை பெருமையா கருதுறோம், விஜய்க்காக உயிர் தியாகம் பண்ணிக்கிறோம். விஜயை பார்க்க குழந்தை என்னவோ இறந்துச்சு, விஜயை பார்க்க போகும்போது எங்க குழந்தை இறந்துட்டாவும் நாங்க விஜயை பார்த்துட்டுமே. ஐயோ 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 எப்பா டேய், என்னடா நாடு இது. உங்களுக்காகலாம் நாங்க வீடியோ போட்டு, அரசியலுக்காக இல்லை, உங்களுக்காகலாம் நாங்க வீடியோ போட்டு, நாங்க யூடியூபர்ஸ் எங்களை பண்ட பண்டையா கேட்கறோம். எம்ஜிஆருக்கு கூட இப்படி இல்லைடா, பைத்தியக்கார கூட்டம். இது நாட்டுக்கு ஆபத்து. இன்னும் எத்தனை பேர் சாக போறீங்க? போலீஸ் ஒண்ணும் பண்ணல, போலீஸ் ஒண்ணும் பண்ணல, போலீஸ் அந்த அதிரடியா நடவடிக்கை எடுக்கலன்னா 400 பேர் செத்துருப்பான்டா, 400 பேர் செத்துருப்பான். போலீஸ் அதிரடி நடவடிக்கை எடுக்கல, திராவிட மாடல் அரசு அதிரடி நடவடிக்கை எடுக்கலன்னா, சிஎம் அதிரடியா காவல்துறைக்கு உத்தரவு போடலன்னா 400 பேர் செத்துருப்பான். அவங்க அம்மா அவனுக்கு என்ன ஆகுது விஜய்க்கு? அவன் எங்கேயோ த்ரிஷா பக்கத்துல, கீர்த்தி சுரேஷ் பக்கத்துல, ஏதோ நடிகை பக்கத்துல படுத்துன்னு வந்திருப்பான். அவன் விஜய்க்கு என்ன ஆகுது? அவ பக்கம் தான் படுத்துன்னு வந்திருப்பான் விஜய். 400 பேர் செத்துருப்பான். தளபதி காப்பாத்தினார். இதை வச்சு அரசியல் பண்றான் அந்த எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஓம்பரா விஜய். எடப்பாடி பழனிசாமி கூடுகிற ஜாடு மாடு பாடுகா பசங்களும் ஓம்பரா விஜய். விஜய் டேய், நான் என்ன சொல்றேன், குடியாத்த குமரன் தான்டா தைரியமா பேசுறேன். நான் கடவுளை வேண்டிக்கிறேன்டா, அதிமுக bjp உங்க அம்மாள் அவன் விஜய், இனி அவங்க லெட்டர் பேட் கட்சி உங்க கூட அத்தனை பேர் சேர்த்து தேர்தல் வந்து நில்லுங்கடா. உங்களை செமையா செம செதற உங்களை ஆளை காலி பண்றோம்டா. உங்க கூட்டணி காலி பண்றாரு எங்க தலைவர் தளபதி, எங்க இளம் தலைவர், நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். உங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயம் இல்லை. சல்லி பையன் அவன் விஜய். அவனை பத்திலே இவ்வளவு நேரம் பேசுறதே ரொம்ப அதிகம். சல்லி பையன்.
சின்ன சின்ன பசங்களை வச்சுன்னு நான் கரூருக்கு வந்தா என் கட்சிக்காரன் வரக்கூடாது, என் கட்சிக்காரன் வந்தா அவனை லட்டி சார்ஜ் பண்ணி அடின்னு சொல்றான். அவன் முன்னால போறீங்க. குடும்பத்துல செத்து போட்டா, என் குடும்பத்துல செத்து போட்டாங்க, என் புருஷன் செத்துட்டான், பொண்டாட்டி செத்துச்சு, என் குழந்தை செத்துச்சு, எங்க ஆயா செத்துச்சு, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்க விஜயை பார்த்துட்டோம் இல்ல, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம்னா உங்களோட ஜாடு மாடு பாடுகா பசங்களை உங்களை எத்தனை செருப்பு அடிக்கிறது. உங்களுக்கெல்லாம் போய் நாங்க சப்போர்ட் பண்ணி பேசணுமே. உங்களுக்கு 10 லட்சம் முதலமைச்சர் கொடுத்தாரு. ஒரு உயிர்னா அவ்வளவு உனக்கு உயிரெல்லாம் உங்களுக்கு மயிருக்கு சமானமா? நீ சட்டத்தை பத்தி அவன் கவலைப்பட்டானா? இப்ப அவனை காப்பாத்திட்டு பாக்குறான், அவனுக்கு பிராக்கெட் போடுறான் ஏடிஎம்காரன். இதை விட எடப்பாடி பழனிசாமி அவன் கொடுக்குற இந்த உதயகுமார் லவடா குமார்ல வேற தொழில் பண்ணி சம்பாதிச்சுக்கிறான், தூக்குல தொங்கலாம். அவன் உதயகுமார் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல தூக்குல தொங்குடா, இல்ல திருமங்கலத்துல தூக்குல தொங்குடா. எடப்பாடி பழனிசாமி அப்படியே அலேறி அவன் கூட்டணி, அதாவது சிலுவம்பாளையமா என்ன பாளையம் அவன் சொந்த ஊரை, அங்க தூக்குல தொங்கு. எவ்வளவு கேவலமாகுது பாத்தீங்க, எவ்வளவு பெரிய கட்சியோட அதிமுக. நான் வருத்தப்படுறேன், இது அதிமுக தொண்டை வருத்தப்படணும், நான் வருத்தப்படுறேன். ஆயிரம் எனக்கு எதிரியா இருந்தா எனக்கு நிகரான கட்சி அதிமுக நான் சொல்ல வரல. எடப்பாடி அதிமுக, அடிமை அதிமுக, அதிமுக தொண்டை நான் சொல்றேன், அதிமுக தொண்டை நான் சொல்றேன். அவனை போய் பேசிக்கின்னு அது உதயகுமார் சொல்றேன், நீ ஒரு ஆளு புண்டை கிடையாதுடா. உங்க அத்தா, உங்க அம்மால, உங்க அக்கால ஒளி தாயோலி மாமனை. எங்க அண்ணன் உதயா பத்தி பேசுறது, திமுக ஆட்சி வந்து ஆண்டவனே காப்பாற்ற தமிழ்நாடு. டே உங்க அம்மால உங்க டே உதயகுமார், டேய் நீ ஜெயிப்பியா? திருமங்கலமா எங்க நீ எம்எல்ஏ மதுரை நீ ஜெயிப்பியாடா? டே படூஸ் பார்த்தா ஜட்டி போடாம சுத்தணும், சாரி சாரி செருப்பு போடாம சுத்தணும். எந்த நேரத்துல ஜெயலலிதா என்ன கூப்பிடணும், அந்த பொம்பளை கூப்பிடணும், காரி துப்பிச்சு. இவன் அண்ணன் உதயா பத்தி பேசுறான் உதயகுமார். உங்க அம்மால இதோட விட்டு சாப்பிடுங்கடா திருட்டு நாய்ங்களா, வாங்கடா பாத்துறேன் இந்த எலெக்ஷன்ல ஒண்ணு. உங்க அம்மா நீங்க உதயகுமார்ல ஒரு பதிவு போனோம்னா அசிங்கமா அது என்ன சொல்றது, என்னதான் பேச்சு விடுறாங்க. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?